வணக்கம் நண்பர்களே, welcome to அறிவுப் பட்டறை. Ratio and proportionல செகண்ட் வீடியோஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம முதல் வீடியோ முடிச்சிருக்கோம். அதில் மொதல் ரெண்டு டைப் கொஸ்டின்ஸ் வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதில் next two types question solve பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ Ratio and proportionல second part videos இது. ஸோ என்னென்ன கொஸ்டின் சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ யூஸ்வலாக TNPSC வந்து முன்னாடி அதிகமாக கேட்ட கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ x is to y equal to 2:3 இது மாதிரி ஒரு Ratio நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. இதை கொடுத்துட்டு நம்மள்ட்ட கேட்கறது 2x plus 5y is to 3x plus 2, இதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அவங்க கொடுக்கறதும் Ratio தான், நம்மள்ட்ட கேட்கறதும் Ratio தான். ஆனால் நம்ம இந்த வேல்யூஸ் அப்படியே உள்ள இன்செர்ட் பண்ணாலே போதும். உங்களுக்கு சொல்றது புரியுதுங்களா? இது ரேஷியோஸ் தான், திருப்பி நம்மள்ட்ட கேட்கறது ரேஷியோஸ் தான். அதனால் எந்த சேஞ்சஸுமே இருக்காது, நம்ம அப்படியே உள்ள இன்செர்ட் பண்ணலாம். இது first type of question. Second type of questions என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ A is to B equal to 2:3, so B is to C equal to 4:5, then find A is to B is to C அப்படின்னு கேட்பாங்க. இந்த ரெண்டு type of questions with previous இயர்ல நம்ம TNPSC கேட்ட எல்லா கொஸ்டினும் சேர்த்து நம்ம இந்த வீடியோஸ்ல பார்க்க போறோம். சரிங்களா? நம்ம உள்ள போயிடலாம். டைப் 3 நம்ம பார்க்க போறது எது மாதிரி டைப் கொஸ்டின்ஸ் அப்படின்னா, நம்மகிட்ட சொன்ன மாதிரி ஸோ x is to y அப்படின்னு நம்மள்ட்ட கொடுத்துட்டு நம்மகிட்ட கேட்கறதும் அதே ரேஷியோஸ் பேஸ் பண்ணி கேட்டிருக்க போறாங்க. இது எல்லாமே TNPSC கேட்ட கொஸ்டின்ஸ் தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, so x is to y equal to 2:3. நமக்கு தேவை 3x plus 2y is to 2x plus 5y, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, எக்ஸோட வேல்யூ அப்படியே 2ன்னு எடுத்துக்கோங்க, ஒய்யோட வேல்யூ அப்படியே 3ன்னு எடுத்துக்கோங்க. அதாவது இதை நீங்கள் எக்ஸ் பை ஒய்ன்னு எழுதுவீங்க, இதை 2 by 3ன்னு எழுதுவீங்க. அப்போ எக்ஸ்க்கான வேல்யூ 2ன்னு எடுங்க, ஒய்க்கான வேல்யூ 3ன்னு எடுங்க. யூஸ்வலாக நம்ம 2x 3xனா எடுப்போம். பட் நம்மகிட்ட கேட்டிருக்கிறதும் வந்து ரேஷியோனால எந்த சேஞ்சஸும் வரப்போகிறது இல்லை, அப்படியே எடுத்துக்கோங்க. ஓகேவா? அப்போது 3 எக்ஸுக்கு பதிலாக 2 யூஸ் பண்ணலாம், ப்ளஸ் 2 ஒய்க்கு பதிலாக 3 யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அடுத்து 2 எக்ஸுக்கு பதிலாக 2 யூஸ் பண்ணலாம், ப்ளஸ் 5 ஒய்க்கு பதிலாக 3 யூஸ் பண்ணலாம். அப்போ 3 2 6, 2 3 6, 2 2 4, 5 3 15. ஸோ அப்போ 12:19 நம்மளோட answers. 12:9 option B தான் நம்மளோட ஆன்சர்ஸ். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளஸ்ட் கொஸ்டின். ஒரு Group 4 Group 2ல கூட Ratio proportion பொறுத்த வரைக்கும் இந்த டாபிக் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 2ங்க, இதுவும் TNPSC கேட்ட கொஸ்டின் தான். இங்கே எப்படி எடுக்கலாம்? X is to y equal to 1:3ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ x by y equal to 1/3, அவ்வளோதாங்க. அப்போ எக்ஸுக்கான வேல்யூ 1, ஒய்க்கான வேல்யூ 3. ஓகேவா? எப்படி இருக்கலாம் அந்த கொஸ்டின் நம்ம அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 7 x plus 3y is to 2x plus y. அவ்வளோதான். அப்போ எக்ஸ்க்கான வேல்யூ 1 ப்ளஸ் 3, ஒய்க்கான வேல்யூ 3. ஸோ அடுத்து எக்ஸ்க்கான வேல்யூ 1, ஒய்க்கான வேல்யூ 3. ஸோ இது 7 ப்ளஸ் 3 3 9, இது 2 ப்ளஸ் 3. ஸோ 9 ப்ளஸ் 7 16, 2 plus 3 5. So answer option D. Answer option D. இதெல்லாம் எப்படி சிம்பிளாக போடலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது மாதிரி இடங்களை வந்த உடனேயே ஒரு நம்பர்ஸ் கிடச்சிரும். மேபி அந்த நம்பர் தான் ஆன்சர்ஸில் இருக்கும். சரிங்களா? இப்போ இங்கக்குள்ள 5 இருக்கு இல்லையா, மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இன்கேஸ் இங்கக்குள்ள ஒரு 5 இல்லாமல் இருந்தால் வேகமாக நான் அந்த கொஸ்டினை முடிச்சிருப்பேன். அதே மாதிரி இப்போ இங்கக்குள்ள ஒரு ரிசல்ட் கூட்டுறீங்க, எடுத்த உடனே ஒரு ரிசல்ட் வந்து ஒரு 16ன்னு வருது அப்படின்னா, ஒன்று 16 இங்கே இருக்கணும், இல்லை இதோட ஃபேக்டர்ஸ் ஏதாவது ஒன்று இருக்கணும். 8ஆ இருக்கலாம், 4ஆ இருக்கலாம், 2ஆ இருக்கலாம், இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் உள்ள வந்துருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 5 வந்துருச்சுன்னா நம்ம அடிச்சு விட்டுடலாம். இது உங்களுக்கு போக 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 ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண பேப்பர் பென் எல்லாமே ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? மூணாவது கொஸ்டின் போயிடலாம் இந்த மாடலில். ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்ட், எக்ஸ்ன்னு கொடுக்காம நான் 2xன்னு கொடுத்துருக்கேன். இதுதான் இதில் இருக்க ட்விஸ்ட். என்ன பண்ணலாம்? அப்போ 2x by y equals to 8/5. எனக்கு எக்ஸோட வேல்யூ தான் வேணும். அப்போ இந்த ரெண்டையும் இந்த எட்டையும் அடிக்கலாம். எப்படி அடிக்கலாம்? 4 2 8. அப்போ x by y equals to 4/5 கிடைச்சிச்சுங்க நமக்கு. இப்போ இதை அப்படியே கொண்டு போய் இதில் சப்ஸ்டிட் பண்ண போகிறேன். அப்போ 3 எக்ஸுக்கு பதிலாக 4 ப்ளஸ் 3 ஒய்க்கு பதிலாக 5. ஓகேவா? ஸோ அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதை லைட்டாக நான் சால்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். அதாவது நான் உங்ககிட்ட சொன்னல எப்படி வந்து ஆப்ஷனை பேஸ் பண்ணி போடணும் அப்படின்ட்டு. ஸோ 3 4 12 ப்ளஸ் 3 5 15, அப்போ 27. அப்போ 27 ஆன்சராக இருக்கணும், இல்லைன்னா இதோட ஃபேக்டர்ஸ் தான் ஆன்சராக இருக்கணும். அப்போ கண்டிப்பாக இது வராது, இது வராது, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று ஆன்சராக இருக்கலாம். 6 வராது இல்லையா? அப்போ 9 தான் ஆன்சர்ஸ். உங்களுக்கு நான் சொல்றது புரியுதுங்களா? ஃபுல்லாக ப்ரொசீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை மட்டும் பார்த்தாலே இப்போ 27 வருது கூட்டினா, அப்போ கண்டிப்பாக 27 தான் என்னோட ரேஷியோவில் இருக்கணும், இல்லைன்னா இதோட ஃபேக்டர்ஸ் தான் அதோட ரேஷியோவில் இருக்கணும். அப்போ 9 தான் அதோட ஃபேக்டர். எதுக்கு நான் உங்களுக்கு ஃபுல்லாக சால்வ் பண்ணிடுறேன். ஸோ அப்போ இங்கே என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 4 இன்ட்டு எக்ஸுக்கு 4 மைனஸ் 2 இன்ட்டு 5. அப்போ 16 மைனஸ் 10 இங்கே 6ன்னு கிடைக்கும். அப்போ 27க்கும் 6க்கும் நீங்கள் ரேஷியோஸ் பண்ணீங்கன்னா 9 9 3, இது 2 3, அவ்வளோதான். கிளியருங்களா? இது போதும். ஒரு 10 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இது ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க? A is to B equal to 2:5. அப்போது ஏக்கான வேல்யூ 2, பிக்கான வேல்யூ 5. அப்போது 5 ஏக்கு பலா நான் 2 யூஸ் பண்ணுறேன், மைனஸ் பிக்கு பலா 5 யூஸ் பண்ணுறேன். அப்போ ஏ ப்ளஸ் பினா 2 + 5, கரெக்டு தானே? அப்போ 5 2 10, 10 மைனஸ் 5, இங்கே என்ன வரும்? 2 + 5 7. அப்போ 5:7 நம்மளோட answers. Option C is our answers. கிளியருங்களா? இது ஒரு ஈஸியஸ்ட் மெத்தடுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஈஸியாக கொடுக்குற வேலையை செட் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ கொஞ்சம் மாறினா கூட லாஸ்ட் இயர்லோட கேட்டுதாங்க நினைக்கிறேன். எப்படின்னா 2x + 2y is to 3x + 2y equal to 29 22. ஒன்றுமே இல்லை, இதுல இருந்து நீங்கள் எக்ஸ் அண்ட் ஒய் எடுக்கணும், அவ்வளோதான். இதுல இருந்து நீங்கள் எக்ஸ் அண்ட் ஒய்யை பிரித்து எடுத்துடணும். கிராஸ் மல்டிப்ளை பண்ணி எக்ஸ் is ஒய்ங்கிற ஃபார்மேட்டு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு நீங்கள் கொடுத்துருக்க எக்ஸ்பிரஷனில் சப்ஸ்டிட் பண்ணாலே போதும். இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, டேரெக்டாக எக்ஸ் is ஒய்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை கொண்டு போய் இங்கே ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது எந்த ஆப்ஷன் உங்களுக்கு 29 is 22 கிடைக்குதோ அதுதான் உங்களோட ஆன்சர்ஸ். இது இப்போ லேட்டஸ்டாக ட்ரெண்டியாக போயிட்டு இருக்க கொஸ்டின்ஸ் இது. சரிங்களா? இதோட கொஞ்சம் அடுத்த ஃபார்மேட்னு சொல்லலாம். ஓகே, இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர்ஸ் நம்ம பார்த்துக்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? X by 5 equal to y by 8. எக்ஸுக்கு 5 எடுத்துக்கலாம், ஒய்க்கு 8 எடுத்துக்கலாம். இப்படி எடுத்தாலும் அதே வேல்யூ தான். நீங்கள் இதை கிராஸ் பண்ணினாலும் இந்த 5 மேலே போயிடும் இல்லையா, அதே வேல்யூ தான் வரும். ஓகேவா? அப்போது x plus 5 y plus 8. எக்ஸுக்கான value 5 + 5, ஒய்க்கான value 8 + 8, இது 10, இது 16, இது 5, இது 8. 5:8 உங்களோட ஆன்சர்ஸ். கிளியருங்களா? நெக்ஸ்ட். ஸோ இது வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி கேட்ட கொஸ்டின்ஸ். இது எப்படி ஷார்ட்டாக பண்ணலாம் அப்படின்னா, இது எப்படி பண்ணலாம்னா, இது ஏ ப்ளஸ் பி கொடுத்துருக்கீங்க, அண்டு பி ப்ளஸ் சி கொடுத்துருக்கீங்க, அண்டு சி ப்ளஸ் ஏ கொடுத்துருக்கீங்க, equals to 6:7:8. அதே மாதிரி A plus B plus C equal to 14 கொடுத்துருக்கீங்க. A plus B plus C மூணையும் கூட்டினா 14 வரும் கொடுத்துருக்கீங்க. இது எப்படி சால்வ் பண்ணலாம்னா, நான் இதே இந்த மூணையும் கூட்ட போகிறேன். இங்கே கொடுத்துருக்க வேல்யூக்கு ஈக்குவேட் பண்ணுறக்காண்டி எப்படி கூட்டலாம் அப்படின்னா, A plus B plus B plus C plus C plus A. சரிங்களா? இங்கே கூட்டினா 14, ஆனால் இது Ratio. ஓகே, அப்போ 6 + 7 13, 13 + 8 21. அப்போ 21 எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஏன்னா இது Ratio, இது நம்பர். ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? 2a இருக்கு, 2b இருக்கு, 2c இருக்கு, மொத்தமாக 21x. ரெண்டை வெளியே எடுத்துட்டேன்னா A plus B plus C equal to 21x. இப்போ இந்த A plus B plus C value தான் இங்கே வச்சிருக்கேன் நான். இதை கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணுனா 2 × 14 ஈக்குவல் டு 21x. அப்போ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 28 பை 21, 4 7 28, 3 7 20. உங்களுக்கு புரியுதா? ஜஸ்ட் இது நான் கூட்டியிருக்கேன், அவ்வளோதான். கூட்டினா எனக்கு இந்த ஃபார்மேட் கிடைக்கும் இல்லையா? இந்த ஃபார்மேட்டுக்கான வேல்யூ இங்கே வச்சிருக்கேன் இல்லையா, சப்ஸ்டிட் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு என்ன வேணும்னா சியோட வேல்யூ வேணும். A plus B plus C ஆர்னு சொல்லிடுறீங்க, அதாவது 6xன்னு சொல்றீங்க, கரெக்டா? இது 6x, இது 7x, இது 8x. அப்போ தான் கூட்டும்போது உங்களுக்கு 21x கிடைக்கும். அப்போ A plus B equal to 6x. அப்போ 6xக்கு பதிலாக நான் 4/3 போடுறேன். 4 3 3 2 3 6, அப்போ 8. அப்போ என்ன அர்த்தம்? ஏ பிளஸ் பி வந்து 8. நம்மக்கிட்ட already A plus B plus சியோட வேல்யூ 14ன்னு இருக்கு. இந்த ஏ பிளஸ் பிக்கு பதிலாக 8 கொடுத்தீங்கன்னா 8 பிளஸ் சி ஈக்குவல் டு 14ன்னு கிடைக்கும். அப்போ சி ஈக்குவல் டு அவ்வளோதாங்க. C equals to R, option A. உங்களுக்கு புரியுதா என்ன பண்ணியிருக்கேன்னு? ஜஸ்ட் மொத்தமாக ப்ளஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் பண்ணால் 21x, 2a 2b 2c இருக்கு. ஏ பிளஸ் பி பிளஸ் சிக்கு பதிலாக எங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துருக்கீங்க ஒரு வேல்யூ, அதை சப்ஸ்டிட் பண்ணுறேன். அப்போ எக்ஸ் எனக்கு கிடைச்சிடும். ஆக்சுவலாக இது 6x, இது 7x, இது 8x. எனக்கு சி தான் வேணும். அப்போ கொண்டு போய் இதை சப்ஸ்டிட் பண்ணால் எனக்கு ஏ பிளஸ் பி வேல்யூ கிடைச்சிடும். A plus B equal 6x, 6 into எக்ஸ்னா 4/3, இது ஒரு டைம் ரெண்டு டைம், 2 4 8. அப்போ A plus B equal to 8. மூணு நம்பரை கூட்டி 14 வருது, ரெண்டு நம்பரை கூட்டி 8 வருது. அப்போ அந்த ஒரு நம்பரோட வேல்யூ தான் டிஃப்ரென்ஸ் 6. அப்போ அந்த 6 தான் சி. கிளியருங்களா? இதுதான் நம்மளோட மூணாவது type of model in ratio and proportion. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மாடலுக்கு போயிடலாம். முதல்ல உங்களுக்கு நான் கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அதாவது A is to B equal to 2 is to 3, B is to C equal to 4 is to 5. Then find A is to B is to C. இதுக்கு ஏன் நான் A is to BC கண்டுபிடிக்க போறேன்னா, ஏக்கு ஒரு வேல்யூ தான் இருக்கு, சிக்கு ஒரு வேல்யூ தான் இருக்கு, ஆனா பிக்கு மட்டும் ரெண்டு வேல்யூ இருக்கு. இங்க ஒன்று இருக்கு, இங்க ஒன்று இருக்கு. அப்ப இந்த ரெண்டையும் நான் ஒரே நம்பர் ஆக்கணும். இதுதான் இந்த கொஸ்டினோட கான்செப்ட். ஏபிசி ஏன் கேட்குறாங்கன்னா ரெண்டு பி இருக்கு, சரிங்களா? ரெண்டு பி இருக்கு. இதை நான் ஒரே நம்பரா மாத்தினா எல்சிஎம் எடுக்கணும், எல்சிஎம் எடுக்கணும். சரிங்களா? இதுக்கு ஆக்சுவலாக எப்படி பண்ணுவாங்கன்னா A is to B is to C, ஏயோட value 2:3, அடுத்து பிசி வேல்யூ 4:5, இப்படி போட சொல்லுவாங்க. இப்போ இந்த ரெண்டு இடத்துல கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்ல இந்த பக்கத்து நம்பரை போடணும் 3, இந்த கேப்ல இந்த பக்கத்து நம்பரை போடணும் 4. அதாவது இந்த ரோல் இருக்கிறது மல்டிப்ளை பண்ணோம், 2 4 8, 3 4 12, 3 5 15. அப்போ A is to B is to C ratio வந்து 8 12 15, அவ்வளோதான். இதுக்கு சில ஷார்ட்கட்ஸ் இருக்கு கொஸ்டினை பேஸ் பண்ணி, அதையும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இதுல ஒரு 5 கொஸ்டின்ஸ் இருக்கு. 5 கொஸ்டின்ஸுமே டிஎன்பிஎஸ்சி கேட்ட கொஸ்டின்ஸ் தான். கிளியருங்களா? பார்த்துடலாமா? Type number 4. Okay, இங்க என்ன கேட்டிருக்காங்க? A is to B is to C வேணும்.
ஓகேவா? எப்படி பண்ணலாம்? A is to B 5:9. அப்போ இங்கே 5 வரணும், இங்கே 9 வரணும். அடுத்து B is to C 4:7, இங்கே 4 வரணும், இங்கே 7 வரணும். சரிங்களா? இப்போ இங்கே ஒரு எம்டி இருக்கு, இங்கே ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கு. இந்த எம்டி ஸ்பேஸ்ல இந்த ரோல இருக்க பக்கத்து நம்பர் வரணும். இப்போ பக்கத்து நம்பர் 9, அது இங்கே போட்டுருங்க. அப்போ இந்த ரோல எடுத்துக்கிட்டீங்கன்னா பக்கத்து நம்பர் 4, இந்த 4 போட்டுருங்க. அதுக்கப்புறம் மல்டிப்ளை பண்ணுங்க. 5 4 20, 9 4 36, 9 7 63. So answer option A. Answer option A. கிளியருங்களா உங்களுக்கு? ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 60 20 36 63 இவ்வளோதான். ஓகேவா? எப்படிங்க இந்த கொஸ்டின் ஷார்ட்டாக யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் சியோட Ratio 7. அப்போ ஆன்சர் கண்டிப்பாக 7ஓட மல்டிபிளாக தான் வரணும். அப்போ இந்த ஆப்ஷன்ஸ் அவுட் ஆயிடும். உங்களுக்கு புரியுதா? இந்த ஆப்ஷன்ஸ் சியோட வேல்யூ 7, அப்போ கண்டிப்பாக 7ஓட மல்டிபிள் தான் வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் உங்களோட ஆன்சர்ஸ். பிசிடி வராது. ஓகேங்களா? நீங்கள் எடுக்க நம்பர் இது மாதிரி பெக்யூலியர் நம்பராக எடுங்க. 3 7 11 அது மாதிரி எடுங்க, ஈஸியாக ஆன்சர்ஸ் கிட்டும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்துடலாமா? இதே மாதிரில பார்க்கலாம். A is to B is to C கேட்டிருக்காங்க நம்ம கிட்ட. ஏபி வந்து 6:12, பிசி வந்து 9:27. சொல்லுங்க, அப்ப இந்த இடத்துல என்ன வரணும்? 12 வரணும். இந்த இடத்துல என்ன வரணும்? 9 வரணும். அப்போ 6 × 9 நீங்க மல்டிப்ளை பண்ணிக்கலாம், இல்லைன்னா இப்படி மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஈஸியா நம்பரை கேன்சல் பண்ணிக்கலாம். அதனால பண்றேன். 12 × 9, 12 × 27. இப்போ இதுல எல்லாத்தையுமே 9% ஆயிருக்கு, அதை அடிக்க போறேன். ஓர் 9 ஓர் 9 3 9. அப்ப இங்க 6, இங்க 12, இங்க 36 இருக்கு. இன்னும் இது 6ல அடிக்கலாம். ஓர் 6 6, 2 6 12, 6 6 36. So answer 1:2:6. 1:2:6. கிளியரா? இங்க சியோட Ratio 27. ஓகேங்களா? சி Ratio 27. அப்ப 27ல தான் அதோட இது முடியணும்னு அவசியம் இல்லை இந்த இடத்துல. ஏன் சொல்றேன்னா இது சிம்பிளிஃபைடு ஃபார்ம், இதுதான் ஒரிஜினல் வேல்யூ. போன கொஸ்டின்ல கேன்சல் பண்ற மாதிரி எதுவுமே இல்லை. அதனால நம்ம ஈஸியாக பார்த்தோன்னு சொல்றேன். இதுல கேன்சல் பண்ணி சிம்பிளிஃபைடு ஃபார்முக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ இது மாதிரி கொஸ்டின் உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஓகே, ஆப்ஷன் பி உங்களோட ஆன்சர்ஸ். என்ன சொல்ற உங்களுக்கு புரியுதா? இங்க ஏன் 27ஓட மடங்கு நீங்க வரலன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் இதுல தான் 27ஓட மடங்கு அடங்கியிருக்கும். ஆனா நமக்கு இது சிம்பிளிஃபை ஆகி வந்துருச்சு. அப்ப அதோட மடங்கு குறைய வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா A is to B is to C தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க. ஸோ இங்க வந்து ஏ is to B 8 12, C is B is to C 24 15. சரிங்களா? இப்போ இதோட ஒரிஜினல் கான்செப்ட் சொல்றேன் பாருங்க. இதோட ஒரிஜினல் கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஏ 1 தான் இருக்கு, சி 1 தான் இருக்கு, பி மட்டும் 2 இருக்கு. அப்ப இந்த ரெண்டுக்கும் நான் எல்சிஎம் எடுத்து ஒரு நம்பர் ஃபிக்ஸ் பண்றது தான் கான்செப்ட். அப்போ 12க்கு 24க்கு எல்சிஎம் என்ன? 24. அப்ப 24 அப்படியே போட்டுடலாம். இங்க 24 தான் இருக்கு. அப்ப இந்த ரோ நீங்க மாத்தவே வேணாம், அப்படியே போட்டுடலாம். இந்த ரோ மட்டும் மாத்தணும். எப்படி மாத்தணும்? இந்த 12 ரெண்டால மல்டிப்ளை பண்ணா 24 மாறும். அப்ப நீங்க இதையும் ரெண்டால மல்டிப்ளை பண்ணி 16ன்னு போடணும். அவ்வளவுதான் ஆன்சர். 16, 24, 15. ஓகேவா? எகைன் ரிப்பீட் பண்றேன் இந்த கொஸ்டினை. இப்போ A is to B is to C இருக்கு, இங்க 8 is to 12 இருக்கு, இங்க 24 is to 15 இருக்கு. கான்செப்ட் என்னன்னா இந்த ரெண்டு நம்பரையும் ஒரே நம்பரா மாத்தணும். இவ்வளவுதான் கான்செப்ட். சரிங்களா? அப்ப இங்க 12 இருக்கு, இங்க 24 இருக்கு. 12க்கு 24க்கு எல்சிஎம் 24 தான். அப்ப இந்த ரோ கரெக்டா இருக்கு, அவங்களும் அப்படியே போட்டுருங்க. அடுத்து இந்த ரோல பாருங்க என்ன பிரச்சனைன்னு, இந்த 12 தான் பிரச்சனை. இது 24ஆ மாத்தணும்னா ரெண்டால மல்டிப்ளை பண்ணணும். அப்ப நீங்க இதையும் ரெண்டால மல்டிப்ளை பண்ணி 16ன்னு போடணும். அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்ப இதே மாடல ஷார்ட்டா ஒரு கொஸ்டின் சொல்றேன் பாருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. So A is to B is to C 4:6, BC வந்து 18:5. இப்ப சொல்லுங்களேன், இது ரெண்டுக்கு எனக்கு எல்சிஎம் தேவை. அப்ப 6க்கும் 18க்கு எல்சிஎம் 18 தான். அப்ப இந்த ரோ கரெக்டா இருக்கு, இது அப்படியே போட்டுருங்க. இந்த ரோவை பாத்தீங்க அப்படின்னா இந்த ரோவை இந்த 6 தான் பிரச்சனையா இருக்கு. இதுக்கு நான் 3ஆல மல்டிப்ளை பண்ணா 18ஆ மாறிடும். அப்ப நீங்க இதையும் 3ஆல மல்டிப்ளை பண்ணி 12ன்னு போடணும். அப்ப ஆப்ஷன் பி தான் உங்களோட ஆன்சர். புரியுங்களா? அப்ப 12 தான் உங்களோட ஆன்சர். இதுதான் ஒரிஜினல் கான்செப்ட். ரெண்டு நம்பரை ஒரே நம்பரா மாத்த போறேன், அதுக்கு நான் எல்சிஎம் யூஸ் பண்ணிக்க போறேன், அவ்வளவுதான். இதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம், ஒரு ஃபார்மேட்டை பேஸ் பண்ணி இங்க எது நம்பரை போடுங்க, இங்க எது நம்பரை போடுங்கன்னு கொண்டு போயிட்டு இருக்கோம் கான்செப்டை. கிளியரா? நெக்ஸ்ட் இங்கேயும் அதே ஏ is BCC தான் கொடுத்துருக்காங்க. இங்க 5 இருக்கு, இங்க 15 இருக்கு. இந்த கொஸ்டின் உங்களோட கொஸ்டின், தயவு செஞ்சு பேப்பர் பண்ணி யூஸ் பண்ணாம அப்படியே போட்டுருங்க. பார்த்த உடனே சொல்லணும் 5 15 அப்படிங்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் இங்க 4 கொடுத்துருக்காங்க. 4க்கும் சேம் கான்செப்ட் தான். இப்போ நான் A is to B is to C is to D கண்டுபிடிச்சிடுறேன் முதல்ல. சரிங்களா? நம்மள்ட்ட கேட்டுக்கிறது ஏ is to D. நான் உங்களுக்கு ஏபிசிடியும் மொத்தமாக சொல்லிடுறேன் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு. அப்ப ஏ is to B 2:3ங்க. அப்ப 2:3. பி is to C 2:4ங்க. அப்ப 2:4. சி is to D 2:5ங்க. அப்ப 2:5. இப்போ இங்க ஒரு ஸ்பேஸ் இருக்கு, இங்க ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இதுக்கு பக்கத்து நம்பர் 3, இதுக்கு பக்கத்து நம்பர் இந்த 3 அப்படி போட்டுருவோம்.
இங்க ஒரு கேப் இருக்கு, இங்க ஒரு கேப் இருக்கு. இந்த கேப்புக்கு பக்கத்து நம்பர் இந்த பக்கம் இங்க இருக்க 4, இந்த பக்கம் பக்கத்து நம்பர் இந்த 2, இங்க 2 ஸ்பேஸ் இருக்கு. இதுக்கு பக்கத்து நம்பர் இந்த 2, இதுக்கு பக்கத்து நம்பர் இந்த 2. சரிங்களா? அப்ப என்ன வரும்? 2 4, 4 2 8, 3 2 6, 6 2 12, 3 4 12, 24. ஸோ 3 4 12, 12 5 60. ஓகேவா? நம்மள்ட்ட கேட்டுக்கிறது ஏ is D மட்டும் தான். ஏ is D மட்டும் தான் நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க. ஏயோட வேல்யூ 8, டியோட வேல்யூ 60. அப்போ 2 4 8, 15 4 60. அப்போ 2:15 நம்மளோட ஆன்சர். கரெக்டா? 2:15 நம்மளோட ஆன்சர்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். இங்க சி is A மட்டும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? எப்படி பண்ணலாம்? அதே A is to B is to C போயிருங்க. ஏ is to B வந்து 2:3, இது வந்து 4:5. சரிங்களா? அப்ப இங்க 3 வரும், இங்க 4 வரும். 2 4 8, இது 12, இது 15. நமக்கு சி is A தான் வேணும். சரிங்களா? அப்ப சி வந்து 15, ஏ வந்து 8. அப்போ ஆப்ஷன் டி. நல்லா கவனிக்கணும். ஆப்ஷன் சில 8:5 இருக்கு. நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் சி கேட்டிருக்காங்க. அப்ப சிக்கான வேல்யூ தான் ஃபர்ஸ்ட் வரும். சரிங்களா? இது நம்ம இந்த கான்செப்ட்லயும் போகலாம். எப்படி? A is to B C 2:3, 4:5. இப்போ இதுக்கு எல்சிஎம் தான் வேணும். கரெக்டுங்களா? இதுக்கு எல்சிஎம் தான் வேணும். அப்போ 3க்கும் 4க்கும் 3க்கும் 4க்கும் எல்சிஎம் வந்து 12. ஓகேங்களா? அப்ப இந்த செட்டை ஃபுல்லா நான் 3ல மல்டிப்ளை பண்ணோம், இந்த செட்டை ஃபுல்லா 4ல மல்டிப்ளை பண்ணோம். கரெக்டுங்களா? இது 12 காமன், பிரச்சனை இல்லை. இந்த செட்ல இது மிச்சம் இருக்கிறது 5, இதை நான் 3ல மல்டிப்ளை பண்ணா 15. இந்த செட்ல மிச்சம் இருக்கிறது 2, 4ல மல்டிப்ளை பண்ணா 8. அவ்வளவுதாங்க. இதுதான் நம்ம இங்க போட்டிருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் இது அப்படியே சப்ஸ்டிட் பண்ணலாங்க. So A by B 3/5, அதாவது A is B 3/5 தான் அவங்க அப்படி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி B by C equal to 4/7 அப்படின்னா பி is C தான் அவங்க 4/7 கொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் இந்த Ratio க்கு பதிலாக அந்த ஈஸ்டுக்கு பதிலாக பை கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரும்? ஏ பி சி 3:5, 4:7. ஓகேவா? இப்படி எப்படி போடலாம்? 5க்கும் 4க்கும் எல்சிஎம் 20. அப்போ இந்த செட்டை நீங்க 5ஆல மல்டிப்ளை பண்ணணும். 4 5 20, 7 5 35. அப்போ இந்த செட்டை நீங்க எதுல மல்டிப்ளை பண்ணணும்? 4ல மல்டிப்ளை பண்ணணும். 5 4 20, 3 4 12. அவ்வளோதான் நண்பா. 12 20 35. இதுதான் ஒரிஜினல் கான்செப்ட். கிளியரா?
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஸோ அவங்க சொல்ல வர்றது 3Aயும் 5Bயும் 6Cயும் ஈக்குவல்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டினை 3 மெத்தடில் சால்வ் பண்ணலாம். எப்படி? ஃபர்ஸ்ட் மெத்தடு, நான் ஆப்ஷன் அப்படியே ஃபிக்ஸ் பண்ண போறேன். எந்த ஆப்ஷன்ல 3 ஈக்குவலா வருதோ அதுதான் என் ஆன்சர். கரெக்டுங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இதை பாருங்களேன். 3 ஏக்கு பல 6 போடுறேன், 5 பிக்கு பல 5 போடுறேன், 6 சிக்கு பல 10 போடுறேன். 3 6 18, 5 5 25, 6 × 10 60. இது 3 ஈக்குவலாகவே கிடையாது. ஆனால் கொஸ்டின் வைஸ் எனக்கு 3 ஈக்குவலாக வரணும். அப்போ ஆப்ஷன் பி அவுட். கரெக்டுங்களா? அடுத்து ஆப்ஷன் ஏ போட்டு பார்க்குறேன் பாருங்களேன். இப்போ 3 ஏக்கு பல 10 போடலாம், 5 பிக்கு பல 6 போடலாம், 6 சிக்கு பல 5 போடலாம். அப்போ இது 30, 5 6 30, 6 5 30. அப்போ இதுதான் ஈக்குவலாக வருது. ஸோ ஆப்ஷன் ஏ என்னோட ஆன்சர் ஃபர்ஸ்ட். இல்லைங்களா? செகண்ட் மெத்தட் எப்படி போடலாம் அப்படின்னா அந்த கொஸ்டினை இப்போ 3A 5B 6C கேட்குறாங்களா? இப்போ உங்களுக்கு ஏயோட வேல்யூ வேணும்னா ஏயை மட்டும் விட்டுருங்க, ரிமைனிங் நம்பரை மல்டிப்ளை பண்ணுங்க. 5 × 6 30. அடுத்து பி போகலாம். உங்களுக்கு பியோட வேல்யூ வேணும்னா பியை மட்டும் விட்டுருங்க, ரிமைனிங் நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணுங்க. இங்க 3 இங்க 6 18. சி வேணும்னா சி நம்பரை மட்டும் விட்டுருங்க, ரிமைனிங் நம்பரை மல்டிப்ளை பண்ணுங்க. 3 × 5 15. அப்ப இதை சுருக்குனேன் அப்படின்னா 6 5 30, 6ல் அடி வாங்காதா? சரி, 10 3 30, 6 3 18, 5 3 15. அப்போ 10 6 5 ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? Option A. இல்லைன்னா அந்த கொஸ்டின் வேற எப்படி போடலாம்னா பிரிச்சு போகணும். எப்படின்னா அப்போ 3A equal to 5B, அப்போ A by B equal to 5/3. அதே மாதிரி 5B equal to 6C, அப்போ B by C equals to 6/5. ஓகேவா? இப்போ பார்க்க பழைய ஃபார்மேட்ல இருக்கா? A is to B is to C கண்டுபிடிச்சா வேலை முடிஞ்சிச்சு. பழைய format A is to B 5:3, B is to C 6:5 இருக்கு. நீங்க பழசை கண்டுபிடிச்சீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இந்த மூணு மெத்தடில் எப்படி வேணா போடலாம். ஓகேங்களா? நம்மளோட லாஸ்ட் கொஸ்டின், இது நம்ம டிஎன்பிஎஸ்சி கேட்ட கொஸ்டின் தான். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா A is to B equal to B is to C. ஓகேவா? என்ன பண்ணலாம்? இதை ஏ பை பின்னு எழுதுவான், இதை பி பை சின்னு எழுதுவான். அப்போ AC equal to B square. ஓகேவா? நம்மள்ட்ட கேட்டுக்கிறது A power 4 B power 4. ஓகேவா? ஆக்சுவலாக இது நம்ம போன பார்ட் டைப் 3ல வர வேண்டிய கொஸ்டின். ஓகேவா? இப்போ ஏ பவர் 4 அப்படியே போட்டுக்கலாம். பி பவர் 4க்கு பதிலாக இங்கே பி ஸ்கொயர் இருக்கு, இதை பி ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கலாம். அடுத்து ஏ பவர் 4 பி ஸ்கொயர் போல ஏசி ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாம். அப்போ a power 4 equal to a power 2 c power 2. இதையும் இந்த ரெண்டையும் அடிச்சா மிச்சம் ஏ2 மட்டும் இருக்கும், இங்கே சி2 மட்டும் இருக்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி, அவ்வளோதாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி. கிளியருங்களா? இதோட நம்ம part 2 second video, part 2 videos முடிஞ்சிருச்சு. அப்கமிங்ல ரிமைனிங் எல்லா என்ன டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ்லாம் Ratio and proportion இருக்கும், டிஎன்பிஎஸ்சி கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ண ட்ரை பண்ணுவோம். சரிங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ மிக்க நன்றி.